ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கான vlog பார்க்கலாம். நைட்டே பார்த்தீங்கன்னா மாவு எடுத்து வச்சுட்டேன். ஈவினிங் வந்துட்டு மாவு அரைச்சது நைட் எடுத்து வச்சுட்டு வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரம் புளிச்சிடும் அப்படின்ட்டு அடுத்த நாள் காலையில் டீ வச்சு குடிச்சிட்டு இது பார்த்திங்கன்னா ராகி நைட்டு ஊற வச்சுட்டு சுண்டல் தான் மார்னிங் வந்து வேக வச்சு அதை வந்து தாளிச்சிக்க போகிறேன். நைட்டு பார்த்திங்கன்னா இட்லி மாவு அரைச்சது வந்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. இப்போ மார்னிங் நல்லா புளிச்சு வந்துருச்சு பாருங்கள், நல்லா பொங்கி வந்துடுச்சு. இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா இட்லி, அது கூட பார்த்திங்கன்னா கருப்பு சுண்டல், சட்னி, பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் போட்டு பருப்பு சாம்பார் தான் இன்றைக்கான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். இன்னொரு ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா கருப்பு சுண்டல் உப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். மதியத்துக்கு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி சட்னி அரைச்சிக்கலான்ட்டு தான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இப்போ சுண்டல் வந்து வெந்துருச்சு, ஒரு அஞ்சு விசில் விட்டு வெந்துருச்சு. இப்போ தாளித்து விட்டுடலாம். ஆயிலில் கடுகு, பெரிய வெங்காயம் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி போட்டோம், கடி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அந்த எண்ணெயிலையும் பார்த்திங்கன்னா ரெண்டு பூண்டையும் தட்டி போட்டுறணும். இட்லியும் பார்த்திங்கன்னா சைட் பை சைடு வெந்து வந்துருச்சு. இப்போ கருப்பு சுண்டல் பார்த்திங்கன்னா வேக வச்சு தண்ணியெல்லாம் ஸ்ட்ரெயின் பண்ணியாச்சு. இப்போ இந்த வெங்காயத்தை கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மிளகுத்தூள் மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு கொஞ்சமாக உப்பு, அது கூட பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துட்டோம் அப்படின்னா கருப்பு சுண்டல் தாளிப்பும் பார்த்திங்கன்னா ரெடி ஆகிடும். இட்லியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்துருச்சு, நல்லா சாஃப்டாக நல்லா பஞ்சு மாதிரி வந்திருக்கு. நம்ம நம்ம சேனலில் ஆல்ரெடி இட்லி மாவுக்கான மெஷர்மெண்ட் கரெக்டான அளவுலாம் கொடுத்துருப்பேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மதியம் லஞ்சுக்கும் பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார், தயிர், அது கூட பார்த்திங்கன்னா மார்னிங் வச்ச கருப்பு சுண்டல் தாளிப்பும் இருக்குது. அது கூட பார்த்திங்கன்னா சாதம். இன்றைக்கான லஞ்ச் அண்டு பிரேக்ஃபாஸ்ட் மெனு பார்த்திங்கன்னா இதுதான். ஒன் ஓ கிளாக் பார்த்திங்கன்னா அம்மாவை பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும் செக்கப்புக்கு. ஆப்ரேஷன் பண்ணி ஒரு த்ரீ மந்த்ஸ் கிட்ட ஃபோர் மந்த்து கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. டெய்லியும் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் பண்ண வர சொல்லியிருக்காங்க, இன்ஃபெக்ஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. புண்ணு பார்த்திங்கன்னா கொஞ்சம் காயாமல் இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா டெய்லியும் போயிட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வரணும். அவங்களே பார்த்திங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணி பேண்டேஜெல்லாம் போட்டு விட்டுருவாங்க. அதுக்கான ஃபைலு தண்ணி எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து வச்சுட்டு கிளம்பியாச்சு. இங்கே பார்த்திங்க அப்படின்னா நூறை தாண்டிடுச்சு வெயில். வெளியில் போகும்போது கண்டிப்பாக ரெண்டு மூணு பாட்டில் தண்ணி கண்டிப்பாக வேணும். எல்லாமே பேக் பண்ணி எடுத்தாச்சு. ஃபைலு எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்தாச்சு. திருச்செங்கோடு பார்த்திங்கன்னா ரீச் ஆயாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டலும் வந்தாச்சு. டெய்லியும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் பண்ணி பேண்டேஜ் போட்டு விட்டுருவாங்க. க்ளீன் பண்ணி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பேண்டேஜ் போட்டு விட்டுருவாங்க. புண்ணு ஆறு வரைக்கும் பார்த்திங்கன்னா டெய்லியும் வந்துட்டு தான் இருக்கணும். ஈவினிங் டைம் தனிஷ் பார்த்திங்கன்னா ப்ளேயிங் டைமாக இருக்கும். ஆடு கோழியெல்லாம் பார்த்துட்டு அவங்க ஆயா கூட பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்ருக்காரு.
ஈவினிங் டைம் இந்த மாதிரி கொஞ்சம் வேடிக்கை பார்த்து விட் பார்க்க விட்டுட்டோம் அப்படின்னா நைட்டு கொஞ்சம் ஏர்லியாக தூங்கிடுவார். இது பார்த்திங்கன்னா ஆர்ஓ வாங்கி கிட்டத்தட்ட டென் இயர்ஸ் ஆக போகுது, ஆர்ஓ பியூரிஃபையர். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அதை ரீப்ளேஸ் பண்ணிவிட்டு நியூவாக பார்த்திங்கன்னா ஒன்று வாங்கியாச்சு. இதை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அடுத்த நாள் மார்னிங் பார்த்திங்கன்னா பாலும் வந்துருச்சு, பாலும் காய வச்சாச்சு. மார்னிங்க்கு ப்ரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா சப்பாத்தி தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஊற வச்சுட்டேன். இப்போ வந்து உருண்டையெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு இதை வந்து நம்ம வந்து இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நாலாக மடித்து நம்ம தேய்க்கும் போது பார்த்திங்கன்னா நல்லா லேயராக நல்லா சாஃப்டாக இருக்கும் சப்பாத்தி. சப்பாத்திக்கு பார்த்திங்கன்னா கல் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு தேய்ச்சி வச்சுருக்கேன். த சப்பாத்தி அந்த மாவு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கல்லில் போட்டுட்டு சுற்றி எண்ணெய் விட்டுடலாம். எண்ணெய் விட்டுட்டு பார்த்திங்கன்னா நல்லா அந்த ஹீட்டில் பார்த்திங்கன்னா நல்லா பபுள்ஸாக இப்போ திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு லைட்டாக ஆயில் விட்டு நல்லா திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிட்டோம் அப்படின்னா சாஃப்டான சப்பாத்தி நம்மளுக்கு வந்து கிடச்சிரும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா சப்பாத்தியும் பார்த்திங்கன்னா போட்டு எடுத்துடலாம். நகுலுக்கும் பார்த்திங்கன்னா மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்டு கொடுத்தாச்சு. தனிஷ் பார்த்திங்கன்னா விளையாண்டுட்ருக்காரு. இது பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் மார்னிங் பால் வந்துட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இதை வந்து காய்ச்சி வச்சிடலாம். மார்னிங்க்கு பார்த்திங்கன்னா இட்லி, அது கூட பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பாருக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பருப்பு வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பானையில் நல்லா தண்ணி கொதிச்ச பிறகு பார்த்திங்கன்னா இட்லி தட்டில் துணி போட்டு இந்த இந்த மாதிரி மாவெல்லாம் ஊற்றிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். பருப்பு வெந் வேக வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து குரு சாம்பார் ரெடி பண்ணியாச்சு. முருங்கைக்காய் போட்டு பருப்பு சாம்பார். ரசத்துக்கு பார்த்திங்கன்னா புளியை ஊற வச்சாச்சு. மார்னிங்க்கு பருப்பு சாம்பார் வச்சதே பார்த்திங்கன்னா லஞ்சுக்கும் ஆகிடும். மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா இட்லி, அது கூட பார்த்திங்கன்னா பருப்பு சாம்பார். இப்போ வந்து சூடாக ஒரு டீ போட்டு குடிச்சிடலாம். மார்னிங் டீ குடிச்சிட்டு பார்த்திங்கன்னா மதியத்துக்கான லஞ்ச் ப்ரிப்பரேஷனும் முடிச்சிடலாம். பருப்பு சாம்பார், முருங்கைக்காய் போட்டு பருப்பு சாம்பார், அது கூட பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் பொரியல் தான் லஞ்சுக்கும். மார்னிங் ப்ரேக்ஃபாஸ்ட்லாம் முடிச்சுட்டு கடையில் போயிட்டு வேணுங்கிற திங்ஸ்லாம் வாங்கிட்டு இருந்தாச்சு. மதியத்துக்கு பார்த்திங்கன்னா முட்டை பொரியல் செய்யலான்ட்டு முட்டையும் வாங்கிட்டு இருந்தாச்சு. தக்காளி, அது கூட பார்த்திங்கன்னா ஒரு சில மளிகை ஐட்டமும் வாங்கிட்டு வந்துரு வாங்கிட்டு வந்தாச்சு. மதியத்துக்கு காய் பொரியல் கூட பார்த்திங்கன்னா முட்டையும் பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணியாச்சு. இன்றைக்கி மதியம் ஒன் ஓ கிளாக் மேலே பார்த்திங்கன்னா அம்மாவை இன்றைக்கும் ட்ரெஸ்ஸிங் பண்ண ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிட்டுருக்கோம்.
போன வாரம் பார்த்திங்கன்னா போன வாரம் வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா டெய்லி வந்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்கன்னா ஒன் டே விட்டு ஒன் டே வர சொல்லியிருக்காங்க. வந்துட்டு ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு ப்ளட் டெஸ்ட்டு கொடுத்துருந்தோம், அது வாங்கியாச்சு. எல்லாமே பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக தான் இருக்குது. இப்போ ட்ரெஸ்ஸிங் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் கிளம்பியாச்சு. கிளம்பும்போது பார்த்திங்கன்னா குட்டீஸுங்களுக்கு பார்த்திங்கன்னா swimming pool வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த சம்மருக்கு பார்த்திங்கன்னா இந்த வெயிலை சமாளிக்க பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. குட்டீஸுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஜாலியாக அந்த தண்ணியில் ஃபில் பண்ணிவிட்டு ஸ்விம்மிங் பூலில் தண்ணி ஃபில் பண்ணிவிட்டு ஜாலியாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த vlog பார்த்திங்கன்னா இதோட முடியுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானே ப்ரெஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு மிஸ் ஆகாமல் வந்துக்கிட்டே இருக்கும். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.